வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2026 ஜனவரி 13 செவ்வாய்க்கிழமை மாலை ஆய்வறிக்கை. இன்றைய அறிக்கையில் கடந்த 24 மணி நேரம் மழைப்பொழிவு அதிகபட்சமாகவும் மேலும் எங்கெங்கெல்லாம் மழை பொழிந்திருக்கிறது என்பதையும், இன்றைக்கு இரவு நாளை அதிகாலை மழை எங்கே இருக்கிறது என்பதையும், அடுத்த மழைப்பொழிவு உறுதியாக உண்டு. டெல்டா மாவட்டங்கள் தென் மாவட்டங்களுக்கு நன்றாகவே தெரிகிறது. வட உள் மாவட்டங்கள் வடகடலோர பகுதிகளுக்கும் தெரிகிறது. அது தொடர்பான அறிக்கையையும் விவசாயிகளுக்கான முன்னெச்சரிக்கையும் இதில் வழங்க இருக்கிறேன். கடந்த 24 மணி நேர மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் இந்த அறிக்கையை இறுதி வரை கேட்டு பயன்பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கடந்த 24 மணி நேரத்தில் காலையை நம்ம அறிவித்த பொழுது இந்த மழைப்பொழிவு கிடைக்கப்பெறவில்லை. வேளாங்கண்ணியில் 13 சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருக்குங்க. 130 மில்லிமீட்டர் வேளாங்கண்ணி. இந்த குளிர்காலத்தில் வடகிழக்கு பருவமழை தொடர்கிற நிலையில் வடகிழக்கு பருவமழை 130 மில்லிமீட்டர் வேளாங்கண்ணியில் பெய்திருக்கு. இது வரலாற்று சாதனை. அடுத்தபடியாக திருப்பூண்டி நாகப்பட்டினம் மாவட்டம், திருக்குவளை நாகப்பட்டினம் மாவட்டத்தில் 10 சென்டிமீட்டர், அதாவது 100 மில்லிமீட்டர். மயிலாடுதுறை மாவட்டம் செம்பனார் கோவில், நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம், மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி, காரைக்கால் மாவட்டம் காரைக்கால், மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை தலா 8 சென்டிமீட்டர். நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் AWS, Mayiladuthurai மாவட்டம் மயிலாடுதுறை AWS, Mayiladuthurai மாவட்டம் தரங்கம்பாடி, நாகப்பட்டினம் மாவட்டம் தலைஞாயிறு, மயிலாடுதுறை மாவட்டம் கொள்ளிடம், மேலும் காரைக்கால் மாவட்டம் காரைக்கால் AWS, Thanjavur மாவட்டம் கீழ் அணைக்கட்டு தலா 7 சென்டிமீட்டர், 70 மில்லிமீட்டர். நாகப்பட்டினம் மாவட்டம் நாகப்பட்டினம், கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவில், நாகப்பட்டினம் மாவட்டம் கோடியக்கரை, தஞ்சாவூர் மாவட்டம் ஆடுதுறை, மயிலாடுதுறை மாவட்டம் மணல்மேடு, அரியலூர் மாவட்டம் சுத்தமல்லி அணை, தஞ்சாவூர் மாவட்டம் மஞ்சளாறு, கடலூர் மாவட்டம் லால்பேட்டை, மயிலாடுதுறை மாவட்டம் மணல்மேடு, திருநெல்வேலி மாவட்டம் ஊத்து, திருவாரூர் மாவட்டம் குடவாசல், அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் 5 சென்டிமீட்டர். தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடைமருதூர், தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை, திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி, திருநெல்வேலி மாவட்டம் நாலுமுக்கு, நீலகிரி மாவட்டம் குன்னூர் PTO, Thiruvarur மாவட்டம் வலங்கைமான், நீலகிரி மாவட்டம் குன்னூர் AWS, Tiruchirappalli மாவட்டம் தென்பரநாடு, திருவாரூர் மாவட்டம் நன்னிலம், திருநெல்வேலி மாவட்டம் காக்காட்சி, தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணி தலா 4 சென்டிமீட்டர்.
பெரம்பலூர் மாவட்டம் பெரம்பலூர், புதுக்கோட்டை மாவட்டம் மீமிசல், அரியலூர் மாவட்டம் செந்துறை, திருநெல்வேலி மாவட்டம் மாஞ்சோலை, திருச்சிராப்பள்ளி மாவட்டம் புள்ளம்பாடி, கடலூர் மாவட்டம் அண்ணாமலை நகர், திருவாரூர் மாவட்டம் திருவாரூர் AWS, Thanjavur மாவட்டம் கும்பகோணம், பெரம்பலூர் மாவட்டம் பெரம்பலூர் AWS, Ariyalur மாவட்டம் அரியலூர் தாலுகா அலுவலகம், அரியலூர் மாவட்டம் அரியலூர் PTO, Ariyalur மாவட்டம் குருவாடி, திருச்சிராப்பள்ளி மாவட்டம் திருச்சிராப்பள்ளி சந்திப்பு, அரியலூர் மாவட்டம் திருவாரூர் மாவட்டம் நீடாமங்கலம், திருவாரூர் மாவட்டம் பாண்டவையார் தலைப்பு, நீடாமங்கலம், நீலகிரி மாவட்டம் குன்னூர், திருவாரூர் மாவட்டம் திருவாரூர், தஞ்சாவூர் மாவட்டம் மதுக்கூர், திருச்சி மாவட்டம் பொன்மலை, திருச்சி மாவட்டம் சமயபுரம், பெரம்பலூர் மாவட்டம் பாடலூர், தஞ்சாவூர் மாவட்டம் அதிராமப்பட்டினம், திருச்சி மாவட்டம் திருச்சி மாநகரம், தஞ்சாவூர் மாவட்டம் பூதலூர், தஞ்சாவூர் மாவட்டம் தஞ்சாவூர், திருச்சி மாவட்டம் துறையூர், புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் தலா 3 சென்டிமீட்டர், திருச்சிராப்பள்ளி மாவட்டம் நந்தியார்ஹெட், மேலும் அரியலூர் மாவட்டம் செந்துறை, புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி, கடலூர் மாவட்டம் பெலந்துறை, கடலூர் மாவட்டம் சிதம்பரம், புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை, திருச்சிராப்பள்ளி மாவட்டம் கள்ளக்குடி, அரியலூர் மாவட்டம் டீப்பலூர், திருச்சிராப்பள்ளி மாவட்டம் லால்குடி, பெரம்பலூர் மாவட்டம் செட்டிக்குளம், நீலகிரி மாவட்டம் கோடநாடு, பெரம்பலூர் மாவட்டம் லப்பைக்குடிக்காடு, மேலும் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி, கடலூர் மாவட்டம் புவனகிரி, தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறு, தஞ்சாவூர் மாவட்டம் கல்லணை, கடலூர் மாவட்டம் ஸ்ரீமுஷ்ணம், நீலகிரி மாவட்டம் குந்தாபாலம், கரூர் மாவட்டம் கரூர் ARG, Tiruchirappalli மாவட்டம் திருச்சிராப்பள்ளி விமான நிலையம், நீலகிரி மாவட்டம் சாம்ராஜ் நகர் எஸ்டேட், தஞ்சாவூர் மாவட்டம் ஐயம்பேட்டை, தஞ்சாவூர் மாவட்டம் கல்லணை, கரூர் மாவட்டம் கரூர், நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி, நீலகிரி மாவட்டம் அதர் எஸ்டேட், நாமக்கல் மாவட்டம் எருமைப்பட்டி, அரியலூர் மாவட்டம் திருமானூர், திருச்சிராப்பள்ளி மாவட்டம் சிறுகுடி, நீலகிரி மாவட்டம் அளக்கரை எஸ்டேட், பெரம்பலூர் மாவட்டம் தழுதலை, திருச்சிராப்பள்ளி மாவட்டம் பொன்னையார் அணை, புதுக்கோட்டை மாவட்டம் ஆய்க்குடி, மேலும் வாத்தலை அணைக்கட்டு திருச்சிராப்பள்ளி, தஞ்சாவூர் மாவட்டம் நெய்வாசல் தென்பாதி, தஞ்சாவூர் மாவட்டம் ஈச்சன் விடுதி, புதுக்கோட்டை மாவட்டம் புதுவேட்டாக்குடி, கரூர் மாவட்டம் மாயனூர், தஞ்சாவூர் மாவட்டம் திருக்காட்டுப்பள்ளி, நீலகிரி மாவட்டம் பில்லிமலை எஸ்டேட், புதுக்கோட்டை மாவட்டம் குடுமியான்மலை, பெரம்பலூர் மாவட்டம் வேப்பந்தட்டை, நீலகிரி மாவட்டம் எமரால்டு, கடலூர் மாவட்டம் பரங்கிப்பேட்டை, தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடு, திருச்சிராப்பள்ளி மாவட்டம் மணப்பாறை, கரூர் மாவட்டம் கிருஷ்ணராயபுரம், நாமக்கல் மாவட்டம் சேலம் மாவட்டம் தம்மம்பட்டி, நாகப்பட்டினம் மாவட்டம் நாகப்பட்டினம் ARG, Nilgiri மாவட்டம் கிண்ணக்கோரை, கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி, ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி, திண்டுக்கல் மாவட்டம் திண்டுக்கல் புகையிலை ஆய்வு நிறுவனம், திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர், மேலும் புதுக்கோட்டை மாவட்டம் மலையூர் தலா 2 சென்டிமீட்டர். 1 சென்டிமீட்டரில் மிகப்பெரிய பட்டியல் இருக்குங்க. வாசித்தாலே 6 மணி நேரம் பிடிச்சிடும் போல இருக்குது. இதுக்கு 6 நிமிஷம் ஆகிட்டு. ஓகே, வானிலை அறிக்கைக்குள் சொல்வோம்.
நம்ம அறிக்கைக்கு முன்னாடி இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்ப்போம். இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மன்னார் வளைகுடா அதனை ஒட்டி உள்ள பகுதியில் கீழடுக்கு சுழற்சி நீடிக்கிறதுன்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, கீழடுக்கு சுழற்சி இருக்குது, அது இப்போ மேற்கு நோக்கி நகர்ந்துருச்சு. அடுத்தபடியாக இன்னொன்று சொல்லியிருக்காங்க, இன்னும் ஓரிரு நாளில் வடகிழக்கு பருவமழை விலகுவதற்கான சாத்தியக்கூறு தென்படுகிறதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. சாத்தியக்கூறு தென்படுகிறது தான், ஆனால் விலகிறதுக்கு வாய்ப்பு இல்லை இப்பொழுதைக்கு. ஒருவேளை விலகினாலும் மழை இருக்கும். ஒருவேளை விலகியது என்று அறிவிக்கப்பட்டாலும் மழை இருக்கும். எப்போ அடுத்த மழைன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு எங்கே மழை பெய்ய போகுதுன்னு பாருங்க. இன்றைக்கு தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைக்கு மழை இருக்கு, இப்போ கூட பெய்து கொண்டிருக்கு மலையில. அடுத்தபடியா தென் மாவட்டங்கள்ல ராதாபுரம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்தில் பெய்யலன்னு நினைக்கிறேன். இன்னும் எங்க பெய்திருந்தாலும் இன்னைக்கு பெய்திருந்தா, இன்னைக்கு நாளைக்கு அதிகாலைக்குள் பெய்தாதான். இதற்கு மேலே இந்த நிகழ்வு மழைப்பொழிவு தராது. ஏற்கனவே நம்ம மதியமே நிற்கும்னு சொல்லிட்டோம், நின்று விட்டது. இன்னும் தென் மாவட்டங்கள் மேற்கு தொடர்ச்சி மலையில் இன்றைக்கு இரவும் நாளை அதிகாலையில் ஒரு சில இடங்களில் இருக்கும்னு சொல்லியிருக்கோம். கேரள கடலோரத்தில் இருக்குன்னு சொல்லியிருக்கோம், நாளை அதிகாலை இருக்கும். அதே போல் வங்க கடலோரம் ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு தெற்கே, ராமநாதபுரத்துக்கு தெற்கே இல்லை, தூத்துக்குடி மாவட்டத்தோட தெற்கு பகுதி மற்றும் திருநெல்வேலி வட்ட ராதாபுரம் பகுதியில் மட்டும் நாளை அதிகாலையில் மழை இருக்கும். அதோட நிறைவடைஞ்சிருச்சு இந்த நிகழ்வால மழை. அடுத்த மழை 23, 24, 25 ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம் சார். ரெண்டு வாய்ப்பாக நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க, நல்லா புரிஞ்சுக்குங்க. வடகிழக்கு பருவமழை இந்த மாத இறுதி வரை இருக்கு. 26ஆம் தேதி வடக்கு, அதாவது குடியரசு தினம் வரைக்கும் மழை இருக்குன்னு சொல்லியிருந்தோம். மாத இறுதியிலையும் நிகழ்வு இருக்குன்னு சொல்லியிருந்தோம். ஓகேயா? மாத இறுதியில இன்னொரு நிகழ்வு இருக்கு. 23, 24, 25லையும் நிகழ்வு இருக்கு. 23, 24, 25 வலுவான நிகழ்வு. இது எதுக்கு நான் சொல்றேன்னா, விரைந்து நிலக்கடலை விதைப்பை பண்ணுங்க. 23, 24, 25 கனமழை இருக்கிறது. டெல்டாவிற்கு கண்டிப்பாக கனமழை இருக்கு. அடுத்தபடியா அறுவடையை பொங்கல் முடிஞ்ச உடனே தொடக்குங்க. 23ஆம் தேதிக்குள்ள அறுவடை பண்ணணும். நீங்க அறுவடை முதிர்ந்த தானியங்களை மட்டும், அறுவடைக்கு முதிராமல் இருந்தால் நீங்க அதுக்கப்புறம் 3 நாள் கழிச்சு அடுத்த அறுவடை செய்யலாம். மாத இறுதியிலையும் மேலும் 2 நாள் மழை இருக்கு. ஆக மழை உறுதியாகவே தெரியுதுங்க. 23, 24, 25. சரி, எங்கெங்கெல்லாம் பெய்யும்? ரெண்டு வாய்ப்பா எடுத்துங்க. அதாவது இமயமலைக்கு மேற்கத்திய இடையூறு வரப்போகுது அந்த நாளில் 23, 24, 25. மேற்கத்திய இடையூறு வந்தால் குளிரை கட்டுப்படுத்தும். ஓகேங்களா? சரி, கிழக்கிருந்து வரக்கூடிய நிகழ்வும் அதே நாளில் இலங்கைக்கு தெற்கே வரப்போகுது, தென்கிழக்கே. அப்போ குளிரை கட்டுப்படுத்தும் பொழுது குளிரலை எதிர்ப்பு இல்லாமல் நல்லா முன்னேறி வந்து மழைப்பொழிவை கொடுக்கும். கிழக்கு காற்றை கொண்டு வந்து ஏற்றும். கிழக்கு காற்றை ஏற்றும் பொழுது வட இந்திய நிலப்பகுதிக்கு அதாவது இமயமலையில் இருக்கக்கூடிய அந்த மேற்கத்திய இடையூறு என்ன செய்யும்னா, அதாவது குறைந்த அழுத்த பகுதி பனிப்புயல் மாதிரி சொன்னோம்னா அதே போல் பனிப்புயல்னு ஒரு வச்சுக்கலாம். அது புயல் தான், காற்றழுத்த தாழ்வு பகுதி தான், தீவிர தாழ்வு பகுதி மண்டலமாக கூட இருக்கும். அது இமயமலைக்கு வரக்கூடிய அது ஒரு இடையூறு, மேற்கத்திய இடையூறுன்னு பேர். அதாவது பனியை உருக செய்கிறது தான் இடையூறு. குளிர்காலத்தில் மழைப்பொழிவை கொடுப்பது அங்கே இடையூறு, அதான் மேற்கத்திய இடையூறுங்கிறோம். அதனால இப்போ அது என்ன ஆகும்னா, இந்த கிழக்கு காற்றை வடகடலோர மாவட்டங்கள் வழியாக, கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் வழியாக, ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் வழியாக ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, கர்நாடகா வழியாக இமயமலை நோக்கி இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அதனால ஒரு நாள் அல்லது 2 நாள் இது வடக்கே முன்னேறி மழைப்பொழிவை கொடுக்கும். கிழக்கு காற்று எங்கே வருதோ அங்கே மழைப்பொழிவை கொடுக்கும்னே. கிழக்கு காற்று வடக்கு நோக்கி இழுத்தா வடத கடலோர மாவட்டங்கள் வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்க வாய்ப்பு இருக்குது. 23, 24, 25. இன்னொன்று, தெற்கே இருக்கக்கூடிய நிகழ்வும் ஒரு நாள் தெற்கே இருக்கும், ஒரு நாள் வடக்கே எடுக்கும். அப்போ ஆரம்ப கட்டத்தில் தெற்கு நோக்கி இருக்கும், அப்புறம் அடுத்த நாள் வடக்கு நோக்கி இருக்கும். இப்படி ரெண்டு பக்கமும் மழைப்பொழிவை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் தெற்கேனா, அதாவது இந்த கிழக்கு காற்றை கொண்டு வரக்கூடிய நிகழ்வு வலுவாக இருந்துச்சுன்னா கிழக்கு காற்றை நன்றாக ஏறி நன்றாக ஏற்றும், தமிழ்நாட்டில் ஏற்றும். அது நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலையோ அது இலங்கைக்கு ஒட்டி தெற்கு பகுதியிலேயே போனாலும் கிழக்கு காற்றை நன்றாக தமிழ்நாட்டில் ஏற்றும். தமிழ்நாட்டில் ஏற்றும் போது இமயமலையில் இருக்கக்கூடிய சிஸ்டம் இந்த காற்று அங்கே ஈர்த்ததுன்னா தென் மாநிலங்களுக்கே மழை தரும். இல்லைன்னா நிலநடுக்கோட்டுக்கு ஒட்டி இலங்கைக்கு தெற்கு புறம் வரக்கூடிய இந்த நிகழ்வு கிழக்கு காற்றை ஈர்த்து பெரும்பாலான மாவட்டங்களுக்கு மழை தரும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. 23, 24, 25, 23, 24, 25. அது 23ஆம் தேதி வராமல் 24 வந்துச்சுன்னா 26ஆம் தேதி மழை இருக்கும். ஆனால் புரியுதுங்களா? ஆனால் தமிழ்நாடு ஃபுல்லாகவே கொஞ்சம் பரவலாக தான் தெரியுது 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 தெரிகிறது. புரியுதுங்களா? உறுதியாக நேரத்துக்குள்ள. ஆனால் உறுதியாக எனக்கு தெரியும் எங்கெங்கெல்லாம் பெய்யும்னு. டெல்டாவுக்கு தெரியுது, தென் மாவட்டங்களுக்கு தெரியுது. பிற மாவட்டங்களுக்கு வடக்கு நோக்கி ஈர்க்காமல் போனால் வட உள் மாவட்டங்களுக்கு இருக்காது. தெற்கு பகுதியை நோக்கி இது சிஸ்டம் இருக்கும். கிழக்கு காற்று ஏறி தெற்கு நோக்கி போகும். கண்டிப்பாக தென் மாவட்டங்களுக்கு இருக்க வாய்ப்பு இருக்குது. எதாக இருந்தாலும் தொடர்ந்து அப்டேட்ஸோடு இணைந்திருக்கணும். கண்டிப்பாக அந்த நிகழ்வு மழை தரும், நிறைய மழை தரும். அது எந்த மாவட்டங்களுக்கு என்பது நீங்கள் இணைந்திருக்கணும். அதனால தான் விரைந்து அறுவடை முடிக்கணும். பொங்கல் முடிஞ்சோடனே 22ஆம் தேதிக்குள்ளே அறுவடை முடிங்க. அதுக்கப்புறம் முதிராத நெல் தானியங்களை மாத இறுதியில் இன்னொரு சிஸ்டம் இருக்குல்ல, இந்த 22, 23, 24க்கு அடுத்தது 25, 26, 27 நீங்கள் அறுவடை செய்யணும் அந்த நாளில். அப்போ இடைவெளி அடுத்தது 2 நாள் மழை பெஞ்சிட்டு அடுத்தது இடைவெளி கொடுத்துரும். தெரியுதுங்களா? பிப்ரவரியில் இடைவெளி இருக்கும், நல்ல இடைவெளியே இருக்கும் பிப்ரவரி என்பதை தெரிந்து கொள்ள விரும்புகிறேன், அறிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். அடுத்தபடியாக இந்த நிகழ்வு இப்போது நேற்று முடிஞ்சோடனே இவ்வளவு தூரம் இவ்வளவு பகுதியில் மழை பொழிந்திருக்கிறது நீங்கள் உணரணும். ஆக நம்ம அதாவது நீண்ட கால அறிக்கையில் இந்த அளவிற்கு சொல்கிறது ரொம்ப சவாலுங்கிறேன். நீங்கள் நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், சற்றே அப்படியே சிந்தித்து பாருங்கள். செல்வகுமார் தவறாக சொல்கிறார், எங்களுக்கு மழை பெய்யல, அப்போது நீங்கள் அறிக்கை தப்புன்னு சொல்லக்கூடாது. மனசாட்சி தொட்டு சொல்லுங்கள். தமிழ்நாட்டில் இத்தனை இடத்துல மழை பெஞ்சிருக்கு, உங்கள் ஊரில் மழை பெய்யலைங்கும் பொழுது எனக்கு தவறுன்னு எனக்கு தென்படலை. ஒருவேளை உங்களுக்கு தவறுன்னு சொன்னால் நல்ல அறிக்கை யாராவது சொன்னால் அதை நீங்கள் பின்பற்றி கொள்ளலாம். புரியுங்க? சரியாக துல்லியமான அறிக்கை சொல்கிறவங்க பின்பற்றி கொள்ளலாம். சொல்லலை, நான் அது ஒன்றும் சொல்லவே இல்லை. என்ன? ஆகவே அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கை இருக்குல்ல, இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை, அதை பின்பற்றி கொள்ளலாம். அதுதான் நான் சொல்லிட்டு இருக்கேன். அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கணும்னு சொல்லியாச்சு. ஓகே, இது நம்மை நம்பியிருப்பவர்களுக்காக கண்டிப்பாக 13 சென்டிமீட்டர் நாகப்பட்டினத்தில் பெஞ்சிருக்கு நேற்றைக்கு மட்டுமா, அதுக்கு முன்னாடி 10 சென்டிமீட்டர், கிட்டத்தட்ட 3 நாள்லேயே இந்த நாகப்பட்டினம் மாவட்ட சராசரியே மிக அதிகமாக ஏறி இருக்குது. எவ்வளோ பார்ப்போமா மழைப்பொழிவு எந்த மாவட்டத்தில் எவ்வளோன்னு அதையும் நம்ம இதையும் சொல்லிடுறேன். இப்போ பாருங்கள், பின்வாங்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் பின்வாங்க வாய்ப்பில்லை. பின்வாங்கியதுன்னு அறிவிக்கப்பட்டாலும் மழை தொடர்ந்துட்டு இருக்கும். 23, 24, 25 மாத இறுதி மழையெல்லாம் இருக்கிறது, மாற்றம் இல்லை. அப்புறம் மழைப்பொழிவு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இந்த குளிர்கால மழை, அதாவது குளிர்கால மழை இல்லை, வடகிழக்கு பருவமழை தான். ஜனவரி 1ஆம் தேதியிலேருந்து குளிர்கால மழைன்னு கணக்கில் எடுப்பாங்க. இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் குளிர்கால மழைன்னு தலைப்பு போட்டு எழுதுவாங்க. அதன் அடிப்படையில் குளிர்கால மழை பொழிவு தமிழ்நாட்டில், அதாவது இந்த வடகிழக்கு பருவமழை ஜனவரி மழைன்னு சொல்லுவோம். எது குளிர்கால மழைம்பாங்களே, ஜனவரி 1, அதாவது வடகிழக்கு பருவமழை ஜனவரி மாதம் 1ஆம் தேதியிலேருந்து இன்றைக்கி வரைக்கும் எவ்வளோ பெஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெய்ய வேண்டியது 7.5 மில்லிமீட்டர் தான். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் 22 மில்லிமீட்டர் பெஞ்சிருக்கு எல்லா ஊர்லேயும். அதாவது மொத்தம் உதாரணத்துக்கு ஒரு 1000 இடம், 1000 மழைமானி இருக்குது அப்படின்னு வச்சுங்களேன். 1000 மழைமானிக்கும் சராசரியாக 2 சென்டிமீட்டர், 2.2 சென்டிமீட்டர் பெஞ்சிருக்கு. 2.2 சென்டிமீட்டர் பெஞ்சிருக்கு. ஆனால் அது எல்லாமே ஒரு இடத்துல கொட்டினாலும் அந்த 2 புள்ளி அது 1000 இன்ட்டு 2.2 இது எல்லாம் ஒரு இடத்துல கொட்டினாலும் தமிழ்நாடு சராசரியில் தான் ஏறும். ஒரு இடத்துல கூடுதலாக பெய்யும், ஒரு இடத்துல பெய்யாமல் இருக்கும், ஒரு இடத்துல குறைவாக பெய்யும். சராசரியை பார்க்கும்பொழுது எவ்வளோ பெஞ்சிருக்குன்னா 7.5 மில்லிமீட்டர் தான் பெய்யணும். 22.2 மில்லிமீட்டர் பெஞ்சிருக்கு. 196% கூடுதல். 100% இல்லை, 196% கூடுதல். இப்போ எந்த மாவட்டத்தில் ரொம்ப அதிகமாக பெஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா அரியலூர் மாவட்டத்தில் ப்ளஸ் 328% கூடுதல். இது வந்து நீங்கள் வடகிழக்கு பருவமழை பெய்யலை, இது வந்து குளிர்கால மழையை மட்டும் தனியாக கேட்குறோம். இது ரெண்டையும் சேர்த்து ரெண்டால் வகுத்து போட்டிங்கன்னா அது உண்மை என்னென்னு தெரிஞ்சிடும். வடகிழக்கு பருவமழை என்னென்னு அது வேணால் நாளைக்கு போடுறேன். ரெண்டையும் சேர்த்து ரெண்டால் வகுத்து போட்டிங்கன்னா வடகிழக்கு பருவமழை எவ்வளோன்னு தெரிஞ்சிடும். இந்த ஜனவரிலேருந்து பெய்ய வேண்டிய மழை அதிகமாக பெஞ்சிருக்க இடம் அரியலூரில் அதிகமாக பெஞ்சிருக்கு, நல்ல மழையை பெஞ்சிருக்கு, கூடுதலாக பெஞ்சிருக்கு. கோயம்புத்தூர்லேயும் 176 ப்ளஸ் 176 பெஞ்சிருக்கு. ஏன்னா 4.4 மில்லிமீட்டர் தான் பெய்யணும், 12 மில்லிமீட்டர் பெஞ்சிருக்கு. புரியுங்களா? சென்னையில் கூட 13.9 மில்லிமீட்டர் தான் பெய்யணும், 28.8 மில்லிமீட்டர் பெஞ்சிருக்கு. இப்போ நிறைய மழை தான் பெஞ்சிருக்கு. திண்டுக்கல் மாவட்டத்தில் 428% கூடுதலுங்க. 7 மில்லிமீட்டர் தான் பெய்யணும், 36.7 மில்லிமீட்டர் பெஞ்சிருக்குங்க. திண்டுக்கல் என்னன்னா 36.7 மில்லிமீட்டர் பெஞ்சிருக்கு. ஆக 3.6 சென்டிமீட்டரு தலா ஒவ்வொரு இடத்துக்கும் பெஞ்சிருக்கு. ஆனால் எல்லாம் சேர்ந்து ஒரு இடத்துல கூடுதலாக பெஞ்சிருக்கு, ஒரு சில இடத்துல கூடுதலாக பெஞ்சிருக்கு, ஒரு இடத்துல இல்லாமல் இருக்கும்பொழுது ஆவரேஜாக இருக்குது. நமக்கு அதிகாரப்பூர்வமாக இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் கொடுத்துருக்க அறிக்கை தான். திண்டுக்கல் மாவட்டத்தில் 7 மில்லிமீட்டர் தான் பெய்யணும், 36.7 மில்லிமீட்டர் பெஞ்சிருக்கு, 425% கூடுதல். ஈரோடு மாவட்டம் 237% கூடுதலாக இருக்குது. நான் சொல்கிறது ஜனவரி மழை. இந்த ஜனவரி மழை ஜனவரியில் பெய்ய வேண்டிய மழை. ஆனால் ரொம்ப குறைவாக பெஞ்சிருக்கிறது கள்ளக்குறிச்சி, கன்னியாகுமரி இதெல்லாம் குறைவாக பெஞ்சிருக்கு. காஞ்சிபுரத்துலேயும் குறைவாக பெஞ்சிருக்கு. காரைக்காலில் அதிகமாக பெஞ்சிருக்கு. கரூரில் பாருங்கள் 982, 2.6 மில்லிமீட்டர் தான் பெய்யணும், 28 மில்லிமீட்டர் பெஞ்சிருக்கு கரூரில். ஆகவே நிறைய மாவட்டங்கள் கூட நாகப்பட்டினம் பாருங்கள் 395 ப்ளஸ் 395, அதாவது 29 மில்லிமீட்டர் பெய்யணும், 143 மில்லிமீட்டர் பெஞ்சிருக்கு நாகப்பட்டினத்தில்.
புரியுதுங்க? பெரம்பலூரில் 418% கூடுதல், 4.8 மில்லிமீட்டர் தான் பெய்யணும், 24.9 மில்லிமீட்டர் பெஞ்சிருக்கு. புரியுதுங்களா? நான் வேணால் நிறைய டீட்டெயில் வேணால் நாளை எல்லா ஊரையும் சொல்கிறேன். ஆகவே மழை பெய்திருக்கிறது. குறிப்பிட்ட இடங்களில் கூடுதலாகவும் குறிப்பிட்ட இடங்களில் ஒதுக்கியிருக்கு. என்ன குறைவாக பெஞ்சிருக்கு, சில இடங்களில் ஒதுக்கியிருக்கு. அதான் உண்மை. அடுத்த மழை இன்றைக்கி நைட்டு தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை, நாளைக்கு அதிகாலை தென் கடலோரம், அதாவது ராதாபுரம் இந்த பகுதி மட்டும். அதில் பெய்யலைன்னா அவ்வளோ முடிஞ்சிட்டு அடுத்தது 23, 24, 25, அதுக்கப்புறம் 2-3 நாள் இடைவெளி விட்டு மாத இறுதி 27, 28, 29, 30 இருக்கும். ஆக மழை இருக்கிறது. தொடர்ந்து அப்டேட்ஸோடு இணைந்திருங்கள். அறுவடை விவசாயிகள் இணைஞ்சே இருக்கணும். தயவுசெய்து நிலக்கடலை விவசாயிகள் விரைந்து நிலக்கடலை போடுங்க. இல்லைன்னா 23 மழை வருதுங்கிறத நினைவில் கொண்டு போடுங்க. அதே போல் இது மக்காச்சோள அறுவடையும் அதே போல் தான் திட்டமிடுங்க. அப்டேட்ஸ் அவசியம். அப்டேட்ஸோட இறந்துருங்க, இப்படியே போயிடாதீங்க. அறுவடை விவசாயிகள் மிக்க மிக்க கவனமாக இருக்கணும். அறுவடைக்கு இடைவெளி இருக்குதா, எப்போ அறுவடை செய்யலாங்கிறத அறிந்திருக்கணும். இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.